கல்கத்தா மாநிலத்தில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் தமிழ்நாடு சார்பாக விளையாடி பல்வேறு பதக்கங்களை பெற்று கோவை திரும்பிய மாணவ மாணவியர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் கல்கத்தாவில் கடந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி என இரு நாட்கள் நடைபெற்றது இதில் இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கராத்தே வீரர்கள் சுமார் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர் இதில் தமிழ்நாடு சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து சுமார் எட்டு வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர் விஜய வித்யாலயா பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களும் வேறு பள்ளியில் பயிலும் மாணவர்களும் என குழுவாக இந்த கராத்தே போட்டியில் கலந்து கொண்டனர் இதில் ரக்ஷிதா என்னும் மாணவி கட் ஆஃப் பிரிவில் இடம் பிடித்தும் பிரணாப் என்னும் மாணவர் கட் ஆஃப் பிரிவில் முதல் இடமும் குமிதை பிரிவில் முதல் இடமும் பிடித்தார் தனுஷ் என்னும் மாணவர் கட்டா பிரிவில் முதலிடமும் குமிதே பிரிவில் இரண்டாம் இடமும் பிடித்தார் என்னும் மாணவர் கட்டா பிரிவில் முதலிடமும் இடமும் பிடித்தார் யாதவ் கிருஷ்ணா என்னும் மாணவர் கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும் பிடித்தார் என்னும் கட்டா பிரிவில் முதலிடமும் கவிநயா என்னும் மாணவி கட்டா பிரிவில் மூன்றாம் இடமும் குமிதே பிரிவில் மூன்றாம் இடமும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் அவ்வாறு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவியர்கள் விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்தனர் அவ்வாறு வந்த மாணவ மாணவியர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது மேலும் இவர்களை கராத்தே பயிற்சி ஆசிரியர் வரதராஜன் வெகுவாக பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் என் பேர் வரதராஜன் நான் யாசுகான் பராத்தே பயிற்சி பள்ளி நடத்திட்டு வரேன் இல்ல யாசுகான் பயிற்சி பள்ளியில ஒரு நூத்தி மேற்பட்ட மாணவ மாணவியர் படிச்சுட்டு இருக்காங்க அதில் இப்போது மலேசியா கல்கட்டாவில் ஒரு கராத்தே டோர்னமெண்ட் இன்டர்நேஷ்னல் லெவல் ஒரு டோர்னமெண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்து ஐநூறு குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு டோர்னமெண்ட்டு அதுக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் இருந்து நம்ம பாபநாயக்கி மலையம் விஜய வித்யாலயா ஸ்கூலில் இந்த கிளாஸ் நடந்துகிட்ருக்கு அங்கேருந்து வெவ்வேறு ஸ்கூலில் இருக்க குழந்தைகளும் அந்த ஸ்கூல் சார்ந்த குழந்தைகளும் கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு போனாங்க அதில் எல்லாருமே வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்றவர்கள் எம் எம் பிரணவ் முதலிடம் கட்டா பிரிவுல ரட்சிதா கட்டா பிரிவுல முதலிடம் குமுத்தே பிரிவில் எம் எம் பிரணவ் முதலிடம் கவினயா கட்டா பிரிவில் இரண்டாம் இடம் மனுஸ்ரீ கட்டா பிரிவில் முதலிடம் ஜெய்கிரன் கட்டா பிரிவில் இரண்டாம் இடம் முதலிடம் யாதவ கிருஷ்ணா கட்டா பிரிவில் மூன்றாம் இடம் தனிஷ் தட்டா மற்றும் குமுத்தே பிரிவில் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் நிகா கட்டா பிரிவில் முதலிடம் குமுத்தே பிரிவில் மூன்றாம் இடம் பெற்று நம்ம கோவை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தியுள்ளனர் கோவை மாவட்டத்துல இருந்தே நம்ம ஒரு ஸ்கூல் தான் போனோம் தமிழ்நாடு லவுல ஒரு மூணு கிளப் வந்திருந்தாங்க அதுல நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம போனது நம்மளுக்கு இது மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் நிறைய அட்வான்ஸ்டா எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டா போகணுமோ அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டா நிறைய விஷயத்துங்களை குழந்தைங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க நிறைய கற்றுக்கவும் செஞ்சாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டோர்னமெண்ட் இது கிட்டத்தட்ட ஏழு நாடுகள் வந்திருந்தாங்க அதில் அதை தவிர எட்டாயிரம் மேர் மாணவர்கள் மூன்று நாள் இந்த போட்டி நடந்துச்சு எங்களுக்கு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த போட்டி நடந்துச்சு நாங்கள் ரெண்டு நாள் அட்டன் பண்ணி இன்னைக்கு கோவை மாவட்டத்துக்கு திரும்பியிருக்கோம் பரிசையோடு திரும்பியிருக்கோம் நன்றி